அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத பல வெற்றி வாய்ப்புகளை பெறலாம். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வரக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு போராட்டமான ஒரு காலமாக தான் இருக்கும். நீங்கள் அதை தகர்த்தெறிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்கக்கூடியதாக இருக்குது. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினைக்க தவறாதவர் தான் நீங்கள். நன்றி மறவாமை வேண்டும் என்பது உங்களுடைய ரத்தத்தில் கலந்த ஒன்று. உத்தியோகத்தில் அனாவசியமான செலவுகளை தவிர்க்க பாருங்கள். வேலை சுமை கூடும். பெரிய பதவிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. வியாபாரிகளுக்கு திடீரென யோக கதவை தட்டக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குடும்ப தலைவிகளுக்கு தங்களுடைய சுயதொழில் மூலமாக தங்களுடைய வட்டாரத்தில் பிரபலமாவீங்க. நல்ல ஒரு வருவாயை எதிர்கொள்வீங்க. கணவர் தங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திட்டமிட்டு செயலாற்றினால் நீங்கள் வல்லவரான உங்களுக்கு இந்த காலம் வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். வரவேண்டிய நிலுவையில் உள்ள பணம் உங்களுக்கு வந்து சேரும். தந்தை மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்திலுமே தெளிவான ஒரு முடிவினை நீங்கள் எடுப்பீங்க. மனதில் இருந்த வீண் கவலைகள் குறையலாம். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்கக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை செய்யப்பட்டிருப்பாங்க. தற்காலிக பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மனக்குழப்பம் தீரக்கூடியதாக இருக்குது. எதிலுமே தெளிவான ஒரு சிந்தனை இருக்கும். குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகலாம். அவர்களின் நலனுக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. உறவினர் மூலமாக நன்மைகள் உண்டாகலாம். பெண்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி எதிலுமே தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு மனநிலை ஏற்படும். காரிய தடைகள் விலகக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத பணம் வரலாம். கலைத்துறையில் ஓய்வில்லாமல் உழைக்க நேரிடலாம். அதற்கேற்றார்வாறு கூடுதல் வருமானம் உங்களுக்கு வரும். புதிய ஒப்பந்தங்கள் வரும். லாபம் பெருகும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். உடல்நலனில் இருந்து வந்த சிரமங்கள் முற்றிலும் நீங்கும். அரசியல் துறையில் மேலிடத்துடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்களின் கோபத்திற்கு ஆளாகலாம், பார்த்து கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். விளையாட்டுகளில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சக ஊழியர்களுடன் சகஜமாக பேசி பழகுவது நல்லது. பண வரத்து உங்களுக்கு அதிகமாகும். எதிர்ப்புகள் நீங்கி எதிலுமே உற்சாகம் உண்டாகலாம். மன மகிழ்ச்சிக்கான பணம் செலவுகள் செய்ய தயங்க மாட்டீங்க. நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவியும் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் தெய்வ சிந்தனைகள் மூலம் உங்களுடைய மனதில் அமைதி நிலவும். ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பார்த்த தனவரவு ஆகியவை ஏற்படும். குடும்பத்திற்காக உங்களுடைய சந்தோஷங்களை தியாகம் செய்வீங்க. அன்புக்கு இனியவர்களால் உங்களுடைய கண்ணீர் துளிகள் துடைக்கப்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரலாம். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாகவும் தேவையற்ற எதிர்பாராத செலவுகள் ஏற்பட பணமுடை ஏற்படும். உங்கள் கடினமான உழைப்பு இன்று அதற்குரிய சன்மானத்தை அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் உங்கள் காதுகளால் கேட்க விரும்பிய மக்கள்களின் பாராட்டு உங்களை நீராட்டக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்குவன்மை ஓங்கும், வாகன வசதிகள், நற்கல்வியும் கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கலாம். தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளில் தனவரவு அதிகரிக்கக்கூடியதாகும். சிலருக்கு திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாகும். சந்ததி விருத்தி ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையுமே நீங்கள் எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. தந்தை வர்க்கத்தினால் நன்மைகள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவிகள் பொறுப்பும் கிடைக்கக்கூடியதாகவும் புதிய வியாபார யுக்திகள் அதிக லாபம் அடையக்கூடியதாகவும் இருக்குது. சிலருக்கு வீடு மற்றும் மனை ஆகியவை கிடைக்கலாம். பூரண சயன சுகம் ஏற்படக்கூடியதாகவும் பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணம் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் மேல் அதிகாரிகள் மூலம் கிடைக்கலாம். பொறுப்புகள் கூடும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்களுடைய துணை மூலம் மகிழ்ச்சி உண்டாகலாம். உஷ்ண சம்பந்தமான நோய் கூடும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் அதை தடுக்கலாம். பிள்ளைகளுடைய மனம் மகிழும் நடந்து கொள்வீங்க. வீண் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். தொலைதூர செய்திகள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும். சிலருக்கு புது புது பதவிகளும் வருவாய் பெருக்கமும் ஏற்படலாம். உங்களுடைய தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகள் வெற்றி பெறும். பெண்களின் அறிவு திறன் கூடும். நல்லவர்களுடைய ஏற்படும் பழக்கத்தால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு வங்கி கடன் உடனடியாக கிடைக்க, பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். எதிரிகளின் பணமும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாகும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதன் காரணமாக முன்பை விட நீங்கள் நன்றாக உங்களுக்கு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. வாழ்க்கையை முறையாக சரியான வைத்துக்கொண்டு நல்ல ஒரு ஆரோக்கியத்தில் அனுபவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டை அலங்கரிப்பதற்கு அல்லது பழுது பார்ப்பதற்கு நீங்கள் நிறைய பணம் செலவிடுவீங்க.
ஆரம்பத்தில் இதை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த செலவு உங்களுடைய வருங்காலத்தில் நிதி நெருக்கடியை உருவாக்க முக்கிய ஒரு காரணமாக வெளிப்படலாம். உங்களுடைய உறவினர்களின் இடத்திற்கு ஒரு சிறிய பயணம் உங்களுடைய பரபரப்பான வாழ்க்கையில் சிறிது ஆறுதலையும் நிம்மதியும் அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு உங்கள் சந்திர ராசியில் 11வது வீட்டில் இருப்பதால் இந்த நேரத்தில் குடும்பத்திற்கு போதுமான ஒரு நேரத்தை கொடுக்க முடியும். இத்தகைய சூழ்நிலைகளில் நீங்கள் அவர்களை கவனித்து கொள்வீங்க. அவர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்குது. சனி உங்களுடைய சந்திர ராசியில் 8வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் வேலையில் உங்களுடைய திறமைக்கு ஒரு சோதனையாக இருக்குது. இத்தகைய சூழ்நிலையில் விரும்பிய பலன்களை பெற உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இதற்காக பெரியவர்களுடைய இலக்குகளில் ஒரு பெரிய உறுதியாக இருக்க வேண்டும். இத்தகைய சூழ்நிலைகள் உங்களுடைய சகவாசத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடியதாகவும் இருக்குது. உங்களையும் உங்களை தவறான விஷயங்களில் பழக்கப்படுத்தியவர்களிடமிருந்து விலகி இருங்கள். ஏனென்றால் உங்கள் எதிர்மறை விளைவை இப்பொழுது நீங்கள் பார்க்க முடியாவிட்டாலும் பின்னர் அதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மோசமான பக்க விளைவுகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பரிகாரமாக தினமும் ஆதித்ய சத்குரு என்னும் மந்திரத்தை நீங்கள் மறக்காமல் உச்சரித்து வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கக்கூடியதாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசிநாதன் சூரியன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. நல்ல மாற்றங்கள் வந்து சேரலாம். சாமர்த்தியமாக திட்டமிட்டு எதிலுமே நீங்கள் ஈடுபடுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய ஒரு பெருக்கம் ஏற்படலாம். மனதில் தைரியம் உற்சாகம் கூடும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உங்களுடைய வாய்க்கு ருசியான உணவுகளை நீங்கள் உண்பீங்க. நண்பர்களால் உதவிகள் கிடைக்கலாம். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் பொறுப்புகள் அதிகரிக்கும். கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பாங்க. குடும்பத்தில் ஒரு குதூகுலம் உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்குள் இருந்து மனக்கசப்புகள் விலகி ஓரளவு நல்ல ஒற்றுமையுடன் வாழ நேரிடலாம். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகலாம். பெண்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை சேரலாம். பெண்களுக்கு எதிலுமே சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். மனோதிடம் கூடும். கலைத்துறையில் உற்சாகமாக காணப்படுவீங்க. அரசியல் துறையில் புது பதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. கல்விக்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் சக வியாபாரிகளின் தொந்தரவு ஏற்படக்கூடியதாகவும் அதை சரியான முறையில் நீங்கள் சரி கட்டி விடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலையை மட்டுமே சரியாக செய்யுங்கள். மற்றவர்களின் பிரச்சனைகளை நீங்கள் தலையிட வேண்டாம். இது உங்களுக்கு பெரும் தலைவலியாக அமைந்து விடலாம். பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வீடு, வாகனம் போன்றவற்றை அதிக லாபத்தில் காணலாம். ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு சரியான பேச்சுவார்த்தை மூலமாக லாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரியவர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சிவனை வணங்க உங்களுடைய காரிய தடைகள் நீங்கும். எதிலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.